ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் F F Akash பேசுகிறேன். மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கான் பண்ணிக்கோங்க. அப்போன்னு பார்த்து ரூம் மேட்ச் மேட்ச்சு ஒருத்தர் கூப்பிட்டாரு, நானும் அவரோட போனேன். ஃபஸ்ட் ரவுண்டு எப்படியாச்சும் அடிச்சிடலான்னு பார்க்குற போது கொஞ்சம் கஷ்டம்தான் பட்டேன். போட்டேன், அடி போட்டு விட்டோம். ரெண்டாவது ரவுண்டு, இந்த ரவுண்டு பாருங்கள் என்ன அடி அடிப்பாருன்னு. நான் பேட் அடித்து வீடியோ போகிறேன்னு நினைக்கிறீங்க, அது மட்டும் தப்பு தப்பாக நினச்சிக்காதீங்க. சும்மா மண்டையை கழட்டி கையில் கொடுக்குறாரு கைஸ். சூப்பராக தான் ஆடுவார் அவரும். அவரோட பேர் வந்து ப்ரீம் ப்ரீமியம்னு வரும் பேர். நானும் என்ன தான் மூமெண்ட்ஸ் சொல்லி கொடுத்து பார்த்தாலும் அடி பொழந்து எடுத்துட்டார். தொடர்ந்து நாலு ரவுண்டு அடிச்சிட்டார் கைஸ். பாருங்கள் எப்படி அடிச்சு விட்டாருன்னு. ஃபஸ்ட்டு நம்ம ஆறு அஞ்சு ரவுண்டு அடிச்சிட்டோம். அதை அடிக்கிறதையும் காட்டுறதுக்காக போட்டிருக்கேன். அடுத்த வீடியோ பார்ட் டூன்னு ஒரு ஒன்று வரும், மறக்காமல் அதை பார்த்துருங்க. சாரி, இவ்வளோ நாள் வீடியோ போடுறதுக்கு சாரி, மன்னிச்சிருங்க கைஸ். நானும் எப்படி எப்படியோ அடித்து பார்ப்பேன் கைஸ். பட பட அப்பா பட்டுருச்சு. எப்பா செம்ம அடி. ஆப்னண்ட்டு வெளியே கூப்பிட்டு ப்ரோ சூப்பராக ஆடுறீங்கன்னு சொன்னார். அதுதான் ரெக்கார்ட் பண்ண முடியல. நானும் சுற்றி பார்ப்பேன், க்ளோவல் போட்டு பார்ப்பேன், அடிக்க முடியல கைஸ். அவரும் நம்மளுக்கு ஈக்குவல் கொடுத்தாரு. இங்கே ஒரு அடி, இங்கே தான் ஒரு அடிப்புன்னு நினைக்கிறேன். ஆ அடிச்சு விடுவேன். ஜஸ்ட்டு கொ கொல்றதுக்கு இன்னும் கொஞ்சம் லைட்டாக பட்டிருந்தா அவுட் ஆகிருப்பேன். போ.